செப்டம்பர் 7, 1996, இலங்கை கைதடி. உள்நாட்டு போர் நடந்திருந்த அந்த காலகட்டத்தில் கிருஷாந்தி குமாரசுவாமி அப்படிங்கிற தமிழ் பெண் தன்னுடைய தேர்வுகளை முடிச்சுட்டு நண்பகல் 12 மணி பொழுதுல தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க தேர்வை ரொம்ப நல்லா எழுதின சந்தோஷத்தில் அவங்களுடைய மார்க் ரொம்பவே அதிகமாக வரும் அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தில் அவங்களுடைய மிதிவண்டியை எடுத்துக்கிட்டு அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு இருந்த அந்த 19 வயது பெண் பார்த்த ஒரு காட்சி அவங்களுடைய சந்தோஷத்தை முழுசாக மறைச்சி அவங்களோட இதயத்தை வேகமாக துடிக்க வைக்குது. காரணம், அவங்க பார்த்தது தூரத்தில் அமைஞ்சிருந்த ஒரு இராணுவ சோதனை சாவடி. அதை தாண்டி தான் அவங்க தினமும் வீட்டுக்கு போயாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அந்த சோதனை சாவடியை நெருங்க நெருங்க அந்த இராணுவ வீரர்களோட எண்ணிக்கையும் அவங்க கண்களுக்கு அதிகமாக தெரிய ஆரம்பிக்குது. இந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப பயத்தை ஏற்படுத்துது. என்னதான் பயம் இருந்தாலும் கூட எப்பொழுதும் கேட்கிற கேள்விகளை கேட்டுட்டு நம்மளை வீட்டுக்கு விட்டுருவாங்கன்னு தான் அவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அப்போ தெரியல, அந்த ஒரு நாள் அவங்களுடைய வாழ்நாளின் வழக்கமான நாளாக அது இருக்க போகிறதில்ல அப்படின்னு. அதை நினச்சிட்டு இருந்த அடுத்த சில நொடிகள்லேயே அந்த பெண் அந்த சோதனை சாவடியை அடைஞ்சிடுறாங்க. அந்த சோதனை சாவடியில் மிதிவண்டியை நிறுத்தின அடுத்த சில நொடிகள்லேயே ஏராளமான இராணுவ வீரர்கள் அந்த பெண்ணை சூழ்ந்துடுறாங்க. அதன் பிறகு நடந்த விஷயங்கள் அந்த உள்நாட்டு போரையே தலைகீழாக திருப்பிச்சு. அப்படி என்னதான் அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கும்? இதில் இன்னொரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்ட்ரோ போட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த கிருஷாந்தி குமாரசுவாமி இலங்கையோட ஜஃப்னா அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்க கைதடியில் அவங்க குடும்பத்தினர்களோட வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுடைய தந்தை 1984வது வருஷத்துலேயே இறந்து போயிட்டார். அவங்களுடைய தாய் ராசம்மா பக்கத்தில் இருக்க மகாவித்யாலயா அப்படிங்கிற பள்ளியில் பிரின்சிபலாக இருக்காங்க. அந்த கிருஷாந்தியோட மூத்த சகோதரி கொழும்புல இருக்க ஒரு கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த கிருஷாந்தியின் இளைய சகோதரன் பிரணவன் யாழ்ப்பாணத்தில் அமைஞ்சிருக்க ST John's கல்லூரியில் GCE படிப்பு படிச்சுட்டு இருக்காரு. அவர்களின் தந்தை இறந்து போன காரணத்தினால அவங்க 3 பேர் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் இருக்காங்க. ரொம்பவே நார்மலான ஒரு குடும்பம் தான். அந்த கிருஷாந்திக்கு நிறையா படிக்கணும்னு ஆசை. இதுவரை அவங்க படித்ததில் ஓ கிரேட் மார்க்குகளை வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏ கிரேட் மார்க்குகளை வாங்குற அளவுக்கு ரொம்பவே நம்பிக்கை இருந்திருக்கு. அந்த அளவுக்கு அவங்க படிக்கவும் செஞ்சிருக்காங்க. அவர்களின் பக்கத்து வீட்டுக்காரர் கிருபாகரன் 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அவருக்கும் திருமணம் நடந்திருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே செப்டம்பர் 7ஆம் தேதி 1996வது வருஷத்தில் அந்த கிருஷாந்தி GEC வேதியியல் பரீட்சையை முடிச்சுட்டு அவங்களுடைய வீட்டுக்கு திரும்பிட்டு இருந்தாங்க. அவங்க நினச்ச மாதிரியே இந்த பரீட்சையை ரொம்பவே நல்லா எழுதியிருந்திருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு மருத்துவம் படிக்கணும்னு நினச்சிருக்காங்க. எப்பொழுதும் 12லேருந்து 1 மணிக்குள்ளே வீட்டுக்கு வர அந்த கிருஷாந்தி அன்றைய நாள் வீடு திரும்பவே இல்லை. மாலை நேரம் ஆயிடுச்சு. அவங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு பயம் அதிகரிக்கிறது. அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் ஒரு வயதான நபர், உன்னுடைய மகளை நான் அந்த சோதனை சாவடியில் பார்த்தேன், அதன் பிறகு அவ வீடு திரும்பலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அந்த ராசமா கிட்ட அவர் கேட்கிறாரு. அந்த தகவலை கேட்ட உடனேயே அந்த ராசமாவுக்கு பயம் பிடிச்சி போயிருது. காரணம், உள்நாட்டு போர் நடந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம். அவங்க தமிழ் இனத்தை சேர்ந்தவங்க. இந்த விஷயங்கள் அவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தவும் அந்த சோதனை சாவடியில தான் தன்னுடைய மகளுக்கு ஏதோ நடந்திருக்குன்னு நினைச்ச அந்த ராசம்மா தன்னுடைய இளைய மகன் பிரணவனோட சேர்ந்து அந்த சோதனை சாவடிக்கு போகிறதா முடிவெடுக்கிறாங்க. அவர்கள் இருவரும் அந்த சோதனை சாவடிக்கு நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரரான கிருபாகரன் நானும் வரேன்னு சொல்றாரு. அவர்கள் 3 பேரும் அந்த கிருஷாந்தியை தேடி மாலை நேரத்தில் அந்த சோதனை சாவடிக்கு போகிறாங்க. போன அந்த 3 பேரும் கிருஷாந்தியோட வீடு திரும்பிடுவாங்கன்னு அந்த கிருஷாந்தியோட மூத்த சகோதரியான பிரசாந்தி நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் வெகு நேரமாகுது, அவங்க வீடு திரும்பவே இல்லை. அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, அவங்கள தொடர்பு கொள்ளவும் முடியல. அந்த சோதனை சாவடிக்கு போய் பார்த்தாலும் அவங்கள பற்றின எந்த தகவல்களும் கிடைக்கல. உடனே பயந்து போன அந்த பிரசாந்தி பக்கத்தில் உள்ள மக்கள் கிட்ட இந்த விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் இதை பெருசாக எடுத்துக்கிற மாதிரியே தெரியல. வெகு நாட்கள் அந்த பிரசாந்தியும் பிரசாந்திக்கு தெரிஞ்ச ஒரு சில நபர்களும் சேர்ந்து அவங்க குடும்ப உறுப்பினர்களை தேடுறாங்க. ஆனால் யாரையுமே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவங்கள பற்றின தகவல்களையும் கூட அவங்களால சேகரிக்க முடியல. கிட்டத்தட்ட அவர்களை தேடி 13 நாட்கள் கடந்து போயிருது. அதன் பிறகு பிரசாந்தி வேற வழியே இல்லாமல் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு முக்கியமான நபர்கிட்ட இந்த தகவலை தெரிவிக்கிறாங்க. அந்த நபர் பிரசாந்தியை கூட்டிகிட்டு போய் அம்னெஸ்டி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற அமைப்பு கிட்ட அந்த பிரசாந்தியை ஒப்படைக்கிறாங்க. அந்த பிரசாந்தி கிட்ட அந்த அமைப்பும் என்ன நடந்ததுன்னு தெளிவாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்களும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதன் பிறகு அந்த அமைப்பு அந்த பிரசாந்தியோட தகவல்களை வச்சு நீதிமன்றத்தில் அவசர நடவடிக்கை மேல்முறையிட போடுறாங்க. அதன் பிறகு இந்த வழக்கு மீடியாவோட அட்டென்ஷனையும் பெற ஆரம்பிக்குது. இந்த தகவல்கள் எப்போ ஊடகத்துக்கு கிடைச்சதோ அதன் பிறகுதான் இந்த விஷயம் இலங்கை முழுக்க பரவ ஆரம்பிக்குது. ஏராளமான மக்கள் அந்த குடும்பத்திற்கான நீதியை கேட்டு போராட ஆரம்பித்தாங்க. ஒரு சில இடத்துல கிடையாது, இலங்கை முழுக்க போராட ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த போராட்டங்களுக்கு ஏராளமான எதிர்ப்புகளும் கூட இருந்தது. நாட்கள் போக போக அரசாங்கம் இந்த விஷயத்தை தள்ளி போட போட ஏராளமான மக்களும் ஏராளமான ஊடகங்களும் இந்த விஷயத்தை மிகப்பெரிய விஷயமா பேச ஆரம்பித்தாங்க. மக்கள் போட்ட ப்ரெஷர் காரணத்தினாலேயே அரசாங்கம் இந்த வழக்கில் ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. அதன் பிறகு அரசாங்கமும் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சது. சரியா இந்த சம்பவம் நடந்த 45 நாட்கள் கழிச்சு அந்த இராணுவ சோதனை சாவடியில் போய் சோதனையை மேற்கொள்கிறாங்க. அப்படி சோதனையை மேற்கொள்ளும் பொழுது யாரும் எதிர்பார்க்காத அதிர்ச்சியான விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த விஷயம் பூதாகாரமாக வெடித்த பிறகு இலங்கையோட அரசாங்க அதிகாரிகள் அந்த இராணுவ சோதனை சாவடியில் சோதனை மேற்கொள்கிறாங்க. அப்படி அவங்க சோதனையை மேற்கொள்ளும் பொழுது ஒரு சிறிய கல்லறை மாதிரியான ஒரு இடத்திலிருந்து ஒரு பெண்ணின் உடல் மீட்கப்பட்டுச்சு. அந்த பெண் யாருன்னு ஆரம்பத்தில் அடையாளம் காண முடியல. அவங்களோட கழுத்தில் 3/4 இன்ச் அளவிற்கு ஒரு கயிறு இறுக்கமாக சுத்தப்பட்டிருக்கு. அதற்கு பக்கத்திலேயே ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு நபரின் உடலும் மீட்கப்பட்டுச்சு. அதன் பிறகு அவர்கள் இருவரும் அடையாளம் காணப்பட்டாங்க. அவர்கள் இருவரும் யாருன்னா தன்னுடைய மகள் காணாமல் போயிட்டான்னு சொல்லிட்டு தேட போன அந்த ராசம்மாவும் அவங்களுக்கு உதவி பண்றேன்னு சொன்ன அந்த கிருபாகரனும் தான். அவர்கள் இருவரும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதை விட கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கழுத்தை நெரிச்சு கொலை செய்யப்பட்டதற்கான தடயங்கள் அவர்கள் உடல்ல வெளிப்படையாகவே தெரியுது. அந்த உடல்களை கண்டுபிடிச்ச பிறகு அதிகாரிகள் அந்த கிருஷாந்தியையும் பிரணவனையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இருப்பதற்காகவோ இல்லைன்னா அவர்களுடைய உடல்கள் கிடப்பதற்கான தடயங்களும் காவலர்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதன் பிறகுதான் வேற வழியே இல்லாமல் அந்த இராணுவ சோதனை சாவடியில் இருந்த ஒரு சாக்கடையில் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தோண்ட ஆரம்பிக்கும் பொழுது ஏராளமான கருப்பு நிற பிளாஸ்டிக் பைகள் கிடைக்குது. அந்த பைகளை பிரித்து பார்த்தா துண்டு துண்டாக வெட்டப்பட்ட மனித உடல்கள் கிடந்திருக்கு.
தலைகளை வச்சு அந்த உடல் பாகங்கள் கிருஷாந்தி அப்புறம் பிரணவன்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த விஷயங்கள் வெளிவந்த பிறகு ஏராளமான மக்கள் கோபத்தில் கொந்தளிக்கிறாங்க. அந்த இராணுவ வீரர்கள்ட்ட விசாரணை மேற்கொண்டு அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டு அந்த இராணுவ வீரர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு ஏராளமான மக்கள் கொந்தளித்து அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டங்களை மேலும் மேலும் வலுப்படுத்தினாங்க. அதன் பிறகு அந்த இராணுவ வீரர்கள் கைது பண்ணப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டுச்சு. சரியாக சொல்லணும்னா 11 இராணுவ வீரர்கள் கைது பண்ணப்பட்டாங்க. உடனடியாக அவங்கள்ட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டுச்சு. அந்த இராணுவ வீரர்களும் வெகு நாட்கள் கழிச்சு தான் உண்மையவே ஒத்துக்க ஆரம்பிச்சாங்க. என்ன நடந்திருக்குன்னா, அந்த கிருஷாந்தி பள்ளியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரப்ப அவங்க வழக்கம் போல சோதனை சாவடியில் அவங்கள நிப்பாட்டியிருக்காங்க. வழக்கம் போல அவங்க கிட்ட கேள்விகளையும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அந்த 6 பேரும் சேர்ந்து யாரும் இல்லாத நேரமாக பார்த்து அந்த கிருஷாந்தியை கடத்திட்டு போயிருக்காங்க. அவங்க கொடுமைப்படுத்திட்டு இருக்கும் பொழுதே இன்னும் 5 இராணுவ அதிகாரிகள் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டாங்க. மொத்தமாக 11 பேர் சேர்ந்து அந்த பெண்ணை கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணை பயங்கரமாக மனசாட்சியே இல்லாமல் தாக்குன பிறகு அதில் 6 பேர் மட்டும் அந்த பெண்ணை மாறி மாறி கற்பழிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பல மணி நேரங்களாக இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும் பொழுதே அந்த கிருஷாந்தியின் தந்தை, பக்கத்து வீட்டுக்காரரான கிருபாகரன், அந்த கிருஷாந்தியின் சகோதரனான பிரணவன், இவங்க 3 பேரும் அவங்கள தேடி வந்திருக்காங்க. அதற்கு அந்த அதிகாரிகள் அவங்க உள்ளதான் இருக்காங்க, நாங்கள் போய் காட்டுறோம்னு சொல்லிட்டு அவங்க 3 பேரையும் நம்ப வச்சு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஏதாவது ஒரு காரணத்திற்காக தான் அவங்கள உள்ளே உட்கார வச்சிருப்பாங்கன்னு நினச்ச அவங்களின் தாய் ராசம்மா, அந்த ராசம்மாவின் இளைய மகன் பிரணவன், அவங்களின் பக்கத்து வீட்டுக்காரர் கிருபாகரன், அவங்க 3 பேரும் உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா அவங்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சியே அந்த கிருஷாந்தி அரை நிர்வாணத்தோட உடலில் பல காயங்களோட ரத்தங்கள் சொட்ட சொட்ட உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்தில் போய் என்னாச்சுன்னு அவங்க பார்க்கும் பொழுதே அவங்க 3 பேரையும் இராணுவ வீரர்கள் தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு அவங்களையும் அங்கே வச்சு பயங்கரமாக தாக்கி அந்த ராசம்மா கிருபாகரன் அவங்களோட கழுத்தை கயிறால் இறுக்கி அவங்கள கொலை பண்ண பிறகு அந்த பிரணவனையும் கிருஷாந்தியும் கொலை பண்ணி அவங்களோட உடலை பல துண்டுகளாக வெட்டி கருப்பு நிற பிளாஸ்டிக் பையில போட்டு அவங்க சாக்கடையில் புதைச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த ராசம்மா கிருபாகரன் அவங்களோட உடல்களை எடுத்துகிட்டு போய் ஒரு கல்லறை மாதிரியான ஒரு இடத்த அமைச்சு அதுக்குள்ளே போட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் யாருக்கும் வெளியே தெரியக்கூடாதுன்னு அவங்க எதுவும் நடக்காத மாதிரியே இருந்திருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இந்த விஷயம் வெளியே வந்துடுச்சு. அதன் பிறகு 1997வது வருஷத்தோட ஏப்ரல் மாதத்தில் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கும் கொண்டு போகப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருட விசாரணை நடந்த பிறகு 1998வது வருஷத்தில் இதற்கு மூல காரணமாக இருந்த அந்த 6 அதிகாரிகளுக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. மற்ற 5 அதிகாரிகளுக்கு 11 ஆண்டுகால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. அவங்க குடும்பத்திற்கான நியாயம் கிடைச்சிருச்சுன்னு அந்த பிரசாந்தி நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுடைய சந்தோஷம் வெகு நாட்கள் நீடிக்கல. காரணம், அந்த மரண தண்டனையை உத்தியோகபூர்வமற்ற சட்டம் காரணமாக ஆயுள் தண்டனையாக மாற்றினாங்க. அதன் பிறகு அந்த பிரசாந்தி அவங்களுடைய வாழ்க்கையை தனியாக வாழ ஆரம்பித்தாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. இந்த காணொலி அவ்வளோதான். இந்த காணொலி பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, இந்த மாதிரி எந்த விஷயம் தோணினாலும் அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த கிருஷாந்தி பரீட்சை எழுதின சில நாட்கள் கழித்து அவங்களுக்கான ரிசல்ட்டும் வெளியே வருது. அதில் அவங்க நினச்ச மாதிரியே ஏ கிரேடு எடுத்திருந்திருக்காங்க.